அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்ட வீடுகளை சுத்தம் செய்வதற்காக அரசாங்கத்தால் நிதி வழங்கப்படுவதாக தற்போது ஒரு அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இதன் அடிப்படையில் அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்ட வீடுகளை சுத்தம் செய்வதற்காக முதல் கட்ட நிதியாக பத்தாயிரம் ரூபாய் மக்களுக்கு வழங்கப்படுவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பிரதி செயலாளர் ஜெயசிங்க முனசிங்க தெரிவித்திருக்கிறார். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பில் அவர் மேலும் பல தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். அதன்படி அரசாங்கத்தின் சுற்றறிக்கையின்படி வீடுகளை சுத்தம் செய்வதற்காகவும் வீடுகளை சுத்தம் செய்ததன் பின்னர் அந்த வீடுகளில் மீள குடியேறுவதற்காகவும் இந்த நிதியை பயன்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. வாடகை வீடுகளில் வசிப்போர் மற்றும் உறவினர்களின் வீடுகளில் வசிப்போர் என யாராக இருந்தாலும் இந்த நிதியை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் பாரிய அனர்த்தங்களுக்கு உள்ளான பகுதிகளுக்கு வரக்கூடிய நிவாரண குழு அதிகாரிகளுக்கு உங்களுடைய பூரண ஒத்துழைப்பை வழங்குமாறும் அவர் ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கிறார்.